நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக எளிமையாக செய்யக்கூடிய ஒரு முட்டை பொரியலை பற்றி தெரிந்து கொள்வோம்.
இதற்கு தேவையான பொருட்கள் ரொம்பலாம் இல்லைங்க, கொஞ்சம்தான். தேவையான அளவு முட்டை, அதை பொரிக்கிறதுக்கு எண்ணெய், அப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் வெங்காயம், மிளகாய், கடுகு, இவ்வளோதான். கருவேப்பிலை கொஞ்சம்.
ஃபஸ்ட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் இரண்டையும் பொடிசாக நறுக்கி வச்சுக்கிறணும்.
இந்த முட்டை பொரியலை முதல்ல தயார் செய்வதற்கு என்ன செய்யணும்? ஒரு விறகடுப்பு இருந்தால் விறகடுப்பு, இல்லைன்னா உங்கள்கிட்ட என்ன அடுப்பு இருக்கோ, இப்போ தான் எல்லாரும் சிலிண்டர் வச்சுருக்கீங்களே, அந்த அடுப்பில் என்ன பண்ணணும், ஒரு பாத்திரத்தை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகை போட்டு பொரிய விடணும். அதுதான் அங்கே ரொம்ப முக்கியம், இல்லைன்னா கசப்பாக இருக்கும். அப்புறம் கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டு அதோட பச்சை மிளகாய் போட்டு நல்லா சேர்த்து வதக்கணும். வதக்கிட்டு கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கணும். நான் அதை வதக்க சொன்னேன் அப்படிங்கிறதுக்காக கருகிற அளவு வதக்கிறாதீங்க, நிதானமாக ஒரு மீடியமாக வதக்கிட்டு அது பிறகு தேவையான அளவு முட்டையை ஊற்றி அந்த முட்டையிலேயே உப்பு, தூள் உப்பை கலந்துடணும். கலந்து நல்லா கிளறி விடணும். நான் உப்பு போட சொன்னேன்னு அள்ளி போட்டுறாதீங்க. அந்த முட்டைக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ உப்பு தான் போடணும். இந்த பொரியலை நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும்போது அதுவே தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போது முட்டை பொரியல் தயார். நன்றி நண்பர்களே.